நாள் அவகாசம் கொடுங்கள், நாளை மறுநாள் இது சம்பந்தமாக உங்களிடம் அரசாங்கத்தினுடைய நிலையை தெரிவிக்கிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாளை மறுநாள் வரை அமைச்சருடைய பதிலுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். அதுவரை வேலை நிறுத்த முடிவு தொடரும். வேலை நிறுத்தத்திற்கான எங்களுடைய பிரச்சாரமும் தொடரும். அரசு இதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு எல்லா விதமான உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் எங்களோடு பேசிய போது அரசிடம் பேசி முடிவை சொல்வதாக தெரிவித்தார்கள். எங்களுடைய கோரிக்கை இன்று நேற்றைய கோரிக்கை கிடையாது, இது நீண்ட காலமாக இருந்த கோரிக்கை. ரெண்டாவது, இந்த பேச்சுவார்த்தை என்பது சம்பள பேச்சுவார்த்தை 4 மாதம் ஆகிவிட்டது. அந்த 4 ஆண்டு கணக்கு எடுத்துக்கொண்டாலே ஆக உடனடியாக துவக்க வேண்டும், அதுக்கு ஒரு தேதியை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அமைச்சர் அவர்களும் இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய நிலுவைத் தொகையை ஏதாவது ஒன்று நீங்கள் கொடுத்தே ஆகணுன்றதை, ஏன்னா 8ஆம் தேதி கோர்ட்டில் கேஸ் வருது, அதில் வர்றதுக்கு எங்களுக்கு முதல்ல நீங்கள் சொன்னால் தான் எங்கள் தொழிலாளிகளுக்கெல்லாம் ஏதாவது இந்த பொங்கல் வந்து பொங்கலாக இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணுன்றதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக நாளைக்குள்ள அரசிடம் பேசி நிதித்துறையிடம் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக நாங்கள் அறிவித்திருக்கிற அந்த 9ஆம் தேதி வேலை நிறுத்தம் என்பது தொடர்கிறது. நாளை அமைச்சருடைய முடிவை பொறுத்து அடுத்த கட்டமாக நாங்கள் கலந்து பேசி முடிவெடுப்போம் என்று தெரிவிக்கிறோம்.
நாளைக்கு பேசி நாளன்னைக்கு சொல்லுங்க. நாளைக்கு
நாளை
நாளைக்கு தான்,
பேசி நாளன்னைக்கு
மறுநாள்.
நாளைக்கு தான், நாளைக்கு
சொல்லுங்க. நாளைக்கு மறுநாள் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்
பேசி நாளை
நாளைக்கு மறுநாள் சொல்லுங்க. வணக்கம்.
வணக்கம்.
வாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நாளை மறுநாள்.
நாளைக்கு மறுநாள், நாளைக்கு மறுநாள், நாளைக்கு மறுநாள்.
நாளைக்கு பேசிட்டு நாளை மறுநாள் காலையில் வாணா வேணா வேணா அண்ணா அண்ணா வேணா, ரொம்ப சந்தோஷம். வேணா சொல்லிக்கிறோம், சொல்லிடலாம்.
போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருடன் போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு அவர்கள் செய்தியாளர் சந்தித்தார்கள். தொழிற்சங்கத்தினரின் கோரிக்கை பற்றி பேசி முடிவெடுக்கப்படும் என ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருந்ததால் நாளை மறுநாள் மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெறும் என சிவசங்கர் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.